மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது யார் யார் இடத்துல சொன்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். பிசாசு இயேசுவினிடத்துல சொன்ன வார்த்தை. அவர் 40 நாட்கள் இரவும் பகலும் அப்பம் புசியாமல் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பிசாசு அங்கே வந்து அவர் பசியாக இருந்தார் வேதம் சொல்கிறது. பசியாக இருந்தார், மிகுந்த பசியாக இருந்தார். அது அறிஞ்ச உடனே அவன் வந்து கேட்குறான் ஆண்டவர்கிட்ட, நீ என்ன பண்ணுங்க, நீ தேவனுடைய குமாரன் தானே, சன் ஆஃப் காட், நீ கடவுள் தானே, அப்படின்னு என்ன பண்ணு, இந்த கல்லை அப்பமாக்கி நீ சாப்பிட வேண்டியது தானே, உனக்கு தான் பசியாக இருக்குல்ல. உலக பிரகாரமாக சொல்ல வேண்டும் சொன்னால் இது ஒரு நல்ல ஆலோசனை, ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனை. வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறான், நீ சாப்பிடலாம்ல அப்படின்ட்டு. உண்மையாக இந்த ஆலோசனையில் எந்த தவறுமே நம்ம கொடுக்க முடியாது. கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தனுடைய செய்தியினுடைய ஒரு தலைப்பை தான் நான் இன்றைக்கு நான் சொல்கிறேன். தேவன் மகிமையுண்டாகட்டும். ஒரு ஆலோசனை இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது எது? ஆமாம், அப்படிதானே, அட்வைஸ். இந்த உலகத்தில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது அட்வைஸ். நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு அட்வைஸ் சும்மா போகிற வழியில என்ன பண்ணிட்டு போவாங்க, தூக்கி வீசிட்டு போவாங்க. ஸோ சாதாரணமாக சொல்லி பாருங்கள், ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாருங்கள், அதுக்கு ஒரு 10 அட்வைஸ் இன்னைக்கு. அப்படி தானே அந்த உலகத்தில் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது அட்வைஸ் தான். ஆனால் வேதமும் சொல்லுது, ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். ஆலோசனை அவசியம், வேதமும் சொல்லுது. அங்கே அட்வைஸ் அவசியம், நமக்கு ஆலோசனை அவசியம். ஏற்ற நேரத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் வெள்ளி தட்டில். ஆமாம், அப்போ அந்த ஆலோசனை எவ்வளோ முக்கியம் பாருங்களேன். சரியான நேரத்தில் கிடைக்கிற ஆலோசனை அவ்வளவு முக்கியம். வேதமே அதை அங்கீகரிக்கிறது. ஆனால் ஆலோசனை தான் இந்த உலகத்தில் நிறைய கிடைக்குதுங்கிறதும் இன்னொரு விஷயம். சரி, ரைட், ஓகே. ஆனால் எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அப்படிதானே? அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய செய்தி. எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மத்தேயு 4:4 பிசாசு ஒரு ஆலோசனை யாருக்கு சொல்றா? ஆமா, பிசாசு ஒரு ஆலோசனையை கடவுளுக்கு சொல்றான். வந்து இப்படி ஒரு ஐடியா இருக்கே, இதே செய்யக்கூடாதுன்னு சொல்றான். அப்போ இந்த உலகத்துல நமக்கு ஒரு ஆலோசனை கிடைக்குது அப்படின்னா நம்ம ஒரு 3 ஸ்டேஜில் அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். என்ன ஸ்டேஜ்னா, ஒன்று, துன்மார்க்கர்கள் கொடுக்குற நல்ல ஆலோசனை. இதை கொடுக்குற மனுஷன் யாரு? ஒருத்தன் ஆலோசனை கொடுக்குறாங்க, இது கொடுக்கறது யார், இது கொடுக்கறது யாருன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது என்னன்னா, ஒரு மனுஷன் ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா அந்த ஆலோசனையுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பர்பஸ் என்ன, என்ன நோக்கத்துக்காக இதை கொடுக்குறாங்க. மூணாவது, அந்த ஆலோசனை சரியா? அவங்க நல்ல மனுஷங்க தான், ஆலோசனை கொடுத்ததனுடைய நோக்கமும் சரிதான், ஆனால் அது சரியான ஆலோசனையா? மூணாவது இன்னொன்று இருக்கு பாருங்க. யோபுனுடைய மனைவி ஒரு ஆலோசனை கொடுக்குறா. நீங்க யோபுல வாசிக்கலாம், நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும். ஒரு வேளை யோபோட மனைவி அதை நல்ல ஆலோசனையை கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா தன் கணவர் கஷ்டப்படுறாரு, அவர் உடம்பு ஃபுல்லாக புண்ணு, உடம்பு ஃபுல்லாக புண்ணு, வேதனை, அது தாங்க முடியல அவருக்கு. அதனால ஒரு தன் கணவன் மேலோட அன்பினால சொல்றா, எப்பா நீ பேசாம என்ன பண்ணு, நீ இப்படி கஷ்டப்படுறதுக்கு செத்தாது போப்பா, உன்னை இவ்வளவு இன்னும் கடவுளை ஏன் நம்பிட்டு இருக்கணும். ஒருவேளை இது தன் நேசித்து கொடுத்தாலும் தன் கணவனுக்கு கொடுத்தாலும் இது நல்ல ஆலோசனை சொல்ல முடியுமா? சொல்லுங்களேன். இல்லை இல்லை. அப்போ ரெண்டு காரியம். ஒன்று, கொடுக்குற மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க. ரெண்டாவது, அவங்க கொடுக்குற நோக்கம் என்ன, what is the purpose. மூணாவது இன்னொன்று இருக்குது, கொடுக்குற மனிதர்கள் நல்ல மனிதர்கள் தான், கொடுக்குற ஆலோசனையும் நோக்கமும் சரிதான். ஆனால் அந்த ஆலோசனை சரியா? இப்போ இருக்கிறாங்க, இப்போ ஆன்ட்டி எனக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க, she is a good woman, எனக்கு நல்லது தான் சொல்லுவாங்க, அதில் எந்த தப்புமே கிடையாது. ஆனால் இப்போ நான் என்ன சிந்திக்கணும்னா, அது கரெக்டாக ஒன்றும் வேண்டாம். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு பேதுருட்ட, சிலுவை பாடுகளை குறித்து பேசுகிறார். சிலுவை பாடுற நான் எப்படிலாம் சிலுவையில் வேதனை அனுபவிக்க போகிறேன், எப்படிலாம் நான் மரிக்க போகிறேன், நான் உங்களோடு எடுக்கப்பட்டுருவேன் பேசிகிட்டு இருக்கிறார். பேதுரு இதை கேட்ட உடனே சொல்கிறான், நோ நோ நோ, உங்களுக்கு இது என்ன செய்யக்கூடாது, இது நடக்கக்கூடாது, நீங்கள் சிலுவையில் மரிப்பதை என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது நல்ல ஆலோசனையா கெட்ட ஆலோசனையா? It's a good counsel, நல்ல ஆலோசனை. கொடுத்த பேதுரு நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா? நல்ல மனுஷன். கொடுத்த பேதுரு நல்ல மனுஷன் தான், கொடுத்த ஆலோசனையும் சரி. ஏங்க, நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தருங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து சொல்கிறான், நான் வந்து அங்கே போய் ரத்த சாட்சியாக மறிக்க போய் நான் விட்டுருவேனா? நான் விட்டா அப்போ நான் என்ன ஃப்ரெண்டு? நான் சொல்கிறேன், என்னப்பா பண்ண போகிறேன், அந்த இடத்துல ஃபுல்லாக அவங்க பொல்லாத மனுஷன் அங்கே போய் சத்தியம் அப்போ கொன்றுவாங்கப்பா, அதுக்கு தான் நான் போகிறேன், எனக்கு தெரியும் நான் சாவண்டுன்னா. டேய் வேண்டாம்டா, நீ போகக்கூடாது, நான் உன்னை அனுமதிக்க முடியாது. நம்ம கர்த்தர்கிட்ட செய்கிற ஊழியம் நிறைய இருக்குது, நீ எத்தனையோ பேருக்கு நம்ம ஊழியம் செய்யணும், எவ்வளவோ நம்ம காரியம் இருக்குது, நீ பாட்டுக்கு அங்கே போய் சாக போகிறேங்கிற அப்படின்னு நான் சொன்னால், அப்படி நான் சொல்லலைன்னா நான் நல்ல நண்பனாக இருக்க முடியாது. பேதுரு அதைத்தானே சொன்னானோ, இல்லை இல்லை ஆண்டவரே, இல்லை, அது உமக்கு நடக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, நீ சாகக்கூடாது, நமக்கு இன்னும் எவ்வளவோ வேலை இருக்குது, நான் அதுக்கு அனுமதிக்க மாட்டேன். பேதுரு நல்ல மனுஷன், கொடுத்த ஆலோசனை நல்ல ஆலோசனை தான், ஆனால் அது இயேசுக்கு ஏற்ற ஆலோசனையா? கிடையாது. அது சொல்கிற பின்னால் இப்போ சாத்தானே. ஏன்னா அது இயேசு. அப்போ நமக்கு சிலர் கொடுக்குற ஆலோசனையே நல்ல மனிதர்கள் தான், அவங்க கெட்ட மனுஷன் கிடையாது, அவங்க கொடுக்குற ஆலோசனையும் நல்ல ஆலோசனை தான், அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க. நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறாரு பேதுருவை பார்த்து, உன்னோட படகெல்லாம் விட்டுட்டு என் பின்னாடி வாங்குறாரு. நல்ல ஆலோசனை கேட்டால் கிடையாது. ஏன்னா அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறான், திடீர்னு விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு வானா என்ன பண்ணுவான்? ஆனால் அவனோட உலகத்தின் பார்வை நல்ல ஆலோசனை கிடையாது, ஆனால் தெய்வத்தினுடைய பார்வையில் அப்போ மூன்று விதமாக இருக்கிறது. மூணாவது நல்ல ஆலோசனை தான், அவர் நல்ல மனிதர்கள் தான், ஆனால் அது எனக்கு உகந்ததா, அதை நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும். சரி, இப்போ கொஞ்சம் அப்படியே நம்ம தேவனோட அந்த அந்த பிசாசு கொடுத்த ஆலோசனைக்கு பக்கமாக கொஞ்சம் வரணும், முடிக்கலாம் அப்படியே. இந்த உலகத்தில் நான் சொன்னேன் உங்களுக்கு மூன்று விதமான ஆலோசனை குறித்து சொன்னேன். இப்போ தேவ பிள்ளைகள் எப்படி இருக்கணும், தேவ பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஆலோசனை எடுத்துக்கொள்ளணும், அதுதான் நம்ம பார்க்கணும். இவ்வளோ நேரம் சொன்னதுனால காரியத்தின் கடைத்தொகை என்ன, ஒரு செய்தியினுடைய சாராம்சம் என்ன, இன்னைக்கு என்ன தூது உங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். மூன்று விதமான ஆலோசனை இது உலக மக்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும், சாதாரண எல்லா ஜனங்களுக்கும் பொருந்தும். இப்போ நான் சொன்ன மூணு காரியம், துன்மார்க்கம் கொடுக்குற ஆலோசனை ஏற்றுக்காதப்பா, அது உனக்கு முடிவுல நீ நாசமாக தான் போவ, இது எல்லாத்துக்கும் பொருந்தும்.
ஒருத்தன் உனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்தா அவன் நோக்கம் சரியில்லைன்னு சொன்னால் அதை எடுத்துக்காதப்பா. அவன் கடைசியில் அவன் கொடுக்க ஆலோசனைப்படியே நீ போய் கடைசியில் என்ன ஆயிருவ, நீ குழியில் விழுந்துருவ. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். நல்ல ஆலோசனையே கொடுத்தா கூட அது உனக்கு சரியா வருமானு யோசித்துக்கப்பா. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். ஆனால் தெய்வ மக்களுக்கு கொடுக்குற ஆலோசனை அதை சொல்லி நம்ம முடிக்கலாம். தெய்வ மக்களுக்கு கொடுக்குற ஆலோசனை தெரியுமா? எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 8:34. என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து,
என் கதவு நிலை அருகே காத்திருந்து
என் கதவு நிலையருகே காத்திருந்து,
எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். தெய்வ மக்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? எனக்கு அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, ஞானத்தை நீ பொன்னை தேடுவாயோ இல்லையோ, வெள்ளியை தேடுவாயோ இல்லையோ, நீ எதை தேடு? நீ ஞானத்தை தேடு. தேவனிடத்துல வழிகளை கேளு. தேவன் உனக்கு காண்பிக்கிற வழியை நீ பாரு. தேவன் உனக்கு காண்பிக்கிற வழியை குறித்து வேதம் சொல்லும்போது அது இந்த உலகத்துக்கு மறைவா இருக்கிறதா? மாமன் சொல்லுங்களேன். உலகத்துக்கு மறைவா இருக்கிறது. ஆகாயத்து பட்சிகளுக்கு அது தெரியாது. யாருக்கு தெரியாது? ஆகாயத்து பட்சிகளுக்கு தெரியாது, கழுகுகளுக்கு தெரியாது, உயரத்தில் இருக்கிற கழுகுகளுக்கு தெரியாது, ஏன் சில நேரங்களில் தேவதூதர்களுக்கும் தெரியாது. தேவன் உனக்கு வைத்திருக்கிறதான நன்மைகள், உனக்கு வைத்திருக்கிற ஆலோசனைகள், உன்மேல் வைத்திருக்கிற திட்டங்கள் யாருக்கு தெரியாதான்? இந்த உலகத்தில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அது தேவனுடைய அனந்த ஞானத்தில் இருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அது தேவனுடைய அனந்த ஞானத்தில் இருக்கிறது. அதை இந்த உலகத்தில் ஒரு மனுஷனாலும் புரிந்து கொள்ள முடியாது. இந்த ஆலோசனை பெற்றுக்கொள்ளணும்னா வேதம் சொல்லுகிறது, என் வாசல் அருகே நித்தம் விழித்திருந்து. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. எங்க இருக்கணும்? என் வாசல் அருகே நித்தம் விழித்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.